இருள் சேர் இருவினையும் சேரார் இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு ஒளிவாயில் ஐந்தெழுத்தாம் வைத்தீர் ஒழுக்கல் நெறிநின்றார் நீண்டு வாழ்வார். மான் பிறப்பு.
கணக்குமை, மனக்கவலை, அறவாழி, கோழி, பிறவி. அருமை. கையொலி வைப்புங்க. நல்ல பொண்ணு, நல்ல பொண்ணு. நல்லா சொன்னேன், அருமையாக சொன்னேன். புரியுதா? தினமும் தாத்தா கிட்ட டெய்லி வந்து ஒரு ஒரு குறள் சொல்லணும். நல்லா சத்தமாக சொல்லணும்.
சூப்பரா சொன்னீங்க. சவுண்ட் மட்டும் வேணும். இன்னும் கொஞ்சம் சவுண்ட் ஏத்துனீங்கன்னா செம சூப்பர்.
சரியா? சரி. இன்னைக்கு என்ன தேதி? இன்னைக்கு என்ன தேதி? 21/9/2024. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு குறள். புரியுதா? ஒரு அதிகாரம் சொல்லணும். சரியா? நன்றி சொல்லு எல்லாருக்கும். உன் பேர் என்ன?
கை
உன் பேர்
பேர் சொல்லு.
என்ன படிக்கிறீங்க? அம்மா பேர், அப்பா பேர்? ம். எந்த பள்ளி? எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
நீ படிக்கிற பள்ளி.
எந்த ஊரில் இருக்கீங்க? தெரு பேர் என்ன?
வானவில், வானவில்.
வானவில் நகர், வேங்கிக்காலா?
ஆமா, சொல்லு.
சார் ரைட்டு.
ஆமாம் சொல்லு.
நீங்கள் படித்து என்ன ஆக போகிறீங்க? படித்து என்ன வர போகிறீங்க?
ஆ ஆ
மேம்
மேமா வர போகிறீங்களா?
டீச்சரா?
சரி சார், ரைட்டு. வாழ்த்துக்கள்.
இன்னும்.
நன்றி
ப்ரொஃபஸர், அதான் ப்ரொஃபஸர்.
ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அருமை. வாழ்க வளமுடன்.
சரி வாங்க வாங்க.
சரி,
இருங்க இருங்க, எங்க போறீங்க? என் கூட வாங்க. கிட்ட சொல்லிட்டு வாங்க பர்மிஷன்.
சொல்லிட்டாங்க.
போயிட்டு வாங்க. ஆண்டி கூட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு
நன்றி,
போயிட்டு வந்தேன்.
வணக்கம். நாளைக்கு வான் சிறப்பு ஓகேவா? சார் ரைட், போயிட்டு வாங்க.